உயில் சம்பந்தமான ஒரு விளக்கப்பதிவு. ஒரு இந்து ஆணோ அல்லது பெண்ணோ தனது வாழ்நாளில் தனக்கு சுயராஜிதமாக கிடைக்க சொத்துக்களை, அதாவது தான் கிரயம் பெற்ற சொத்துக்களை அல்லது தனது விகிதாச்சாரமாக பாகப்பிரிவினை மூலம் தன்னுடைய தனிப்பட்ட சொத்தாக கிடைத்த சொத்துக்களை பொறுத்து தன்னுடைய வாழ்நாளில் யாருக்கு வேணாலும் உயில் எழுதி வைக்கலாம். அந்த மாதிரி எழுதுகிறப்ப அவங்க எழுதின கடைசி உயில் தான் அந்த செல்லும். அவங்க இறந்ததுக்கு பிறகு அந்த உயில் அமலுக்கு வரும். அந்த உயில் பதிவு செய்யப்படணுமா அப்படின்னா சட்டத்தில் அது மாதிரி சொல்லலை. செக்ஷன் பதினெட்டு படி இந்த உயிலானது பதியணுங்கிறது கட்டாயம் இல்லை, ஆப்ஷனல் தான், வேணும்னா பதிஞ்சுக்கிடலாம். சரிங்க சார், இந்த பதிவு செய்யப்படாத உயிலை வச்சுக்கிட்டு பேர் மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் சில நேரங்களில் சில ஆஃபீஸர்ஸ் ஒத்துக்கிடுவாங்க. வேறு யாராச்சும் இந்த லீகல் ஹேர்ஸ் இருக்காங்க அப்படின்னா இது பதிய மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா மூன்று விதமான வழிகள் இருக்குது. ஒன்று, இது சொத்து என்னுடையது தான், இந்த உயில் பிரகாரம் எனக்கு கிடைச்சிது, அதனால் இந்த உயில் அடிப்படையில் இந்த சொத்து என்னுடையதுன்னு சொல்லி நீதிமன்றம் விளம்புகை பரிகாரம் தரணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடலாம், சிவில் வழக்கு போடலாம். அந்த சிவில் வழக்கில் இந்த உயிலை அடிப்படையில் உயிலை நிரூபணம் செய்து நீங்கள் அந்த சொத்தினுடைய உரிமையாளராக நீங்கள் வரலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம்னா ப்ரொபேட் ஓபிம்பாங்க. ப்ரொபேட்டுனா validation of the will. So இந்த வில்லை விசாரிக்கிறப்போ இந்த வில் இன்னார் எழுதி கொடுத்தாரு, இன்னார் பார்த்தாரு, இவர் சாட்சி கையெழுத்து போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்சியம் விட்டு இந்த உயிலானது நிரூபிக்கப்படணும். மேலும் அந்த உயிலானது கோயர்ஷன், அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ், ஃப்ராடு இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலை, இயற்கையான மனநிலையில் சவுண்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டும்பாங்க இல்லையா, அது நல்ல மனநிலையில் தான் அந்த உயிலானது எழுதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிச்சிங்கன்னா அறுபத்தி மூணு இந்து இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்தி மூணு பிரகாரம் ப்ரொபேட் பண்ணி கோர்ட்டில் கொடுத்துருவாங்க. அந்த probate validation of the will அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு you work out remedy before the com competent authority, அந்த ரெவன்யூ அத்தாரிட்டியை காமிச்சு உங்கள் பேர் மாற்றம் செஞ்சுக்கலாம். சரி, இதையும் தாண்டி சில நேரங்களில் அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து மறுக்கிறாங்க. Even after getting the order from the court, the officers refuse to mutation the your name in the revenue records அப்படின்னா டெஃபினட்டாக you go for it. So அதில் வந்து வாய்ப்பே இல்லை. சென் உயர்நீதிமன்றங்களில் ரிட்டு தாக்கல் செய்து இந்த மாதிரி நான் உயில் கொடுத்தாங்க, உயிலை நான் ப்ரொபேட் வாங்கிட்டேன், இல்லைன்னா நீதிமன்றத்தில் டிக்ளரேஷன் டிகிரி வாங்கிட்டேன், subsequent to decree the officers வந்து wantonly they refuse to mutation my name in the revenue records in respect of the your property அப்படின்னா நீங்கள் ரிட்டு தான் தாக்கல் பண்ணணும். சரி, இப்போ ப்ரொபேட் வந்து எல்லா இடத்துலையும் போடணுமா, எல்லா ஊர்களுக்கும் ப்ரொபேட் போடணுமானா மாகாணங்களில் இருக்க.